முதல் வாசகம். அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் இருந்தவர்கள் அமைதியாக இளைப்பாறு இளைப்பாறுகிறார்கள். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வசனங்கள் இருபத்தி மூணு மற்றும் அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஒன்பது. கடவுள் மனிதர்களை அழியாமையாக்கி கொண்டு படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அழகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவார். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுந்தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெருந்துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இறைவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்த பின் அவர்களை தமக்கு தகுதியுள்ளவர்கள் என்று கண்டார். பொன்னை உலையிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள். அரிதாள் நடுவே தீப்பொறி போல பறந்து சுடர் விடுவார்கள். நாடுகளுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள். ஆண்டவரோ அவர்கள் மீது என்றென்றும் அரசாள்வார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையை தான் செய்தோம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வசனங்கள் ஏழு முதல் பத்து முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது, உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்து விட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம் நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரைந்து கட்டி கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளர் நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்கள் பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமைதான் செய்தோம் என சொல்லுங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வர். யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்து. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, கல்லறை தரும் கருத்தியலில் ஒவ்வொரு நாளும் கல்லறையில் எழுதப்பட்டிருக்கின்ற வார்த்தையை குறித்து நாம் சிந்திக்கின்றோம், அதை நாம் தியானிக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையானது உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவர் இறப்பினும் வாழ்வர் என்ற இந்த வார்த்தை பலருடைய கல்லறைகளில் எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். பல வேளைகளில் ஏன் நம்முடைய உறவினர்களில் யாரேனும் இறந்திருந்தாலும் கூட இந்த வார்த்தையை அந்த சிலுவையில் நாம் பொறித்து வைத்திருக்கின்றோம். ஒரு விதத்தில் இந்த வார்த்தை நமக்கு ஒரு வகையான உயிர்த்தெழுதல் உண்டு என்பதை சுட்டி காட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது மறுவாழ்வு உண்டு என்பதை நாம் சுட்டி காட்டியிருந்தாலும் சரி, எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அந்த விசுவாசம் நம்மை எத்தகைய நிலைக்கு அழைத்துச் செல்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட பார்வையில் இன்றைய நாளில் நாம் இன்னும் ஒரு படி மேலே சென்று சிந்திக்கக்கூடியது உயிரப்பினும் வாழ்வர் என்ற அந்த வார்த்தை தான். ஆம், அன்புமிக்கவர்களே, இன்னும் நம்மளுடைய நம்மை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் நம் மத்தியில் நமது இல்லத்தில் இன்றும் குடிகொண்டுதான் இருக்கிறார்கள். இத்தகைய இனியவர்களை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்கவும், அவர்களை குறித்து அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தை நாம் வாழ்வாக்குகின்ற பொழுது அவர்கள் இன்னும் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது ஒரு பாடமாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவர்கள் கொண்டிருந்த அத்தகைய விசுவாசம் நம்மையும் அதை நோக்கி வழிநடத்த நம்மை அழைக்கின்றன. ஆம், அன்புமிக்கவர்களே, பல வேளைகளில் நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள் அல்லது நம்மளுக்கு உறவினர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம், அதை நாம் இன்றும் கடைபிடித்து கொண்டு வருகிறோமே, இதுதான் நம்மளுடைய கிறிஸ்தவ பார்வையில் தொடர்ந்து அவர்கள் வாழ்கிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கூறிய கூறிய அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமது வாழ்வில் செயல்பட அருள் வேண்டுவோம். எப்படி நம்மை விட்டு பிரிந்து சென்ற இனியவர்கள் அனைவருமே இத்தகைய நல்லதொரு பாடத்தை நமக்கு வாழ்வியல் பாடமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ, அத்தகைய உயரிய விசுவாசத்தோடு மரித்து அந்த கல்லறைகள் அடக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் உயிர் தெழுவர் என்ற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு ஒரு வகையான ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய என் எதிர்நோக்கோடு தான் நம்மளுடைய நம்மை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள், நண்பர்கள், பெற்றோர்கள் அந்த எதிர்நோக்கோடு சென்றிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த எதிர்நோக்கை நாமும் வாழ்வாக்க இந்த நாளில் அருள் வேண்டுவோம்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவர் இறப்பினும் வாழ்வர் என்ற அந்த வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்க எங்களுக்கு அருள் புரிவீராக. தொடர்ந்து நாங்களும் எதிர்நோக்கோடு பயணிக்கவும் உம்மீது கொண்டிருக்கின்ற ஆழமான விசுவாசத்தினால் நாங்களும் அத்தகைய உயிர் தெழுதலை சுவையை முன் சுவையாக நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு அருள் தருவீராக. தொடர்ந்து எங்களை விட்டு சென்ற இந்த மண்ணுலக வாழ்விலிருந்து நீர் விண்ணகத்திற்கு அழைத்து கொண்ட அத்துணை இனிய அத்தகைய நல் பாடத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அன்பான ஆண்டவரே, தொடர்ந்து நாங்கள் அவர்களுடைய அந்த நல்ல கருத்தியல்களை எங்கள் வாழ்வில் நாங்கள் செயல்படுத்த அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாள் எதிர்நோக்கிய நாளாக, இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன்.